ஏ நீ பேசாத. சொல்றது பத்தியா ஆளு வந்தோன்னே.
மீனாட்சி எங்கே இருக்க? எங்கே இருக்கம்மா? மீனாட்சி எங்கே இருக்க? காணோம். மீனாட்சி எங்கே இருக்க? எங்கே இருக்க? காணோம். ஓடியா, இறங்கி ஓடியா, போட்டு ஓடியா, இறங்கி ஓடியா, இறங்கி ஓடியா, கீழே கீழே இறங்கி ஓடியா, வந்துட்டேன். அப்பா வந்துட்டேன், ஓடியா. அபிராமி,
என்ன அவளை கூப்பிடுறியா?
அபிராமி, அபிராமியும் கூப்பிடணும்ல. யார்ரா அது? யார்ரா அது? யார் இது? என்ன செய்யற ரெண்டு பேரும்? ராசியா இருக்கிற மாதிரி இருக்கு.
நல்லா ராசியா இருந்தாரு.
ஆ
ரெண்டு பேரும் அது உட்கார்ந்ததுக்கு மட்டும் கொஞ்சம் ராசியா இருக்காரு.
ஆ ஓடியா ஓடியா, யார் அப்பாட்ட வர்றது? ஆத்தாடி, அப்பாட்ட வர்றது யாரு? ஓடியா ஓடியா ஓடியா, யார் அப்பாட்ட வர்றது? ஓடியா ஓடியா, யார் முதல்ல வந்து அப்பாவை தொடுறது? ஓடியா அபிராமி வா. ஓடியாங்க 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 ஓடியாங்க. மீனாட்சி தான் ஃபஸ்ட்டு. ஆத்தாடி. ஆ என்ன பத்த கனி.
அம்மா சொல்ல கொண்டு.
ஆ என்னம்மா என்ன பத்த கனி? ஆத்தாடி. ம் மீனாட்சி பண்ணு. சேட்டை பண்ணுதா அது? ஆ சேட்டை பண்ணு. ம் சரி சரி. ம் ஆ என்ன பத்தா கனி. ம் மீனாட்சி பண்ணா. ம் சுமதி அக்கா. ம் சரி சரி. பொங்கல் வந்துச்சா? பொங்கல். ம் ஆ ம் சுமதி அக்கா. என்னத்தா? ம் வா அபிராமி, எப்படியா வா. சாப்பிட்டியா? சோறு சாப்பிட்டியா? மீனாட்சி பொண்ணு சோறு சாப்பிட்டுச்சா? ம்.
மீனாட்சி, மீனாட்சி, கேட்ட பாரு.
இந்த அம்மா,
ஏய் ஏய், நம்ம பேசுற காது வாங்க மாட்டா. மீனாட்சி, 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 ஏ
இந்த அம்மா கூப்பிட்றாங்க. அம்மா அம்மா.
மீனாட்சி,
ஆ
மீனாட்சி,
என்ன?
மீனாட்சி,
ஆ
அவர் எப்போ போயிட்டு எப்போ வந்தாங்க? அவங்களோட பேசலாமா நீனு? ஏ மீனாட்சி,
பேச மாட்டியோ அப்பாட்ட? பேசுவே இல்லைம்மா?
ஏ மீனாட்சி,
அப்பாட்ட பேசுவே இல்லைம்மா?
தீபாவளிக்கு போயிட்டு பொங்கலுக்கு வந்திருக்காங்க, பேசலாமா நீனு?
பேசுவே இல்லைம்மா அப்பாட்ட?
பேசலாமாம்மா? பேச மாட்டேங்குதுமா. மீனாட்சி, அப்பாட்ட பேசாத,
பேச மாட்டியோ?
அப்பாட்ட பேசாத மீனாட்சி.
அதெல்லாம் நல்ல பிள்ளை.
மீனாட்சி, மீனாட்சி, அவளுக்கே சிரிக்கிறதோ?
ம்.
மீனாட்சி,
அபிராமி வா. அபிராமி தான் பேச மாட்டா, கோவம். அபிராமிக்கு தான் கோவம். ம் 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 ம். சாப்பிடுமா? சோறு சாப்பிடுமா? சோறு சாப்பிடுமா? சோறு சாப்பிடுமா?
பிரகாஷ் தம்பி போன் அடிப்பான்.
ஆ.